ஆமா, நிறைய இடங்கள்ல நிறைய கோவில்ல அங்காளம்மன் கோயில் அப்படின்னு சொன்னாலே வந்துட்டு நிறைய இடங்கள்ல வந்து ஏவல் பண்ணுவாங்க. ஓப்பனாவே சொல்றாங்க, நான் பில்லி சூனியம் வைப்பேன், வச்சவங்களுக்கு எடுப்பேன், அந்த மாதிரி எல்லாம் சொல்றாங்க. இங்க ஏதாவது பண்ணுவாங்களா அப்படி?
பார்த்தாலே தெரியுமா, சில பேர் வரும்பொழுது அவங்களுடைய ஸ்வரூபம், அவங்க வீட்டுடைய சூழ்நிலை, ஹாஸ்பிட்டலுக்கு போயிருப்பாங்க, எத்தனையோ டெஸ்ட் எடுத்திருப்பாங்க, கை வலிக்குதுன்னு சொல்லுவாங்க, கால் வலிக்குது, வீக்கமா இருக்குதுன்னுவாங்க, நீர் கட்டி இருக்குதுன்னு, ஸ்கேன் பண்ண எதுவுமே இல்லைன்னு சொல்லிடுவாங்க, எதுவுமே இல்லை.
ம் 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 ம்
சில அது மாதிரி சூழ்நிலை நிறைய வந்திருக்கு.
ம்
படுத்த படுக்கை ஆயிடுவாங்க, எழுந்து நடக்க முடியாத சூழ்நிலை வரும்.
ம்
அது போல இருக்கிறவங்களுக்குலாம் ஹாஸ்பிட்டலுக்கு போனாலும் தீர்மானம் பண்ண முடியாது.
ம்
எத்தனையோ மருந்து, எவ்வளோ மாத்திரை, எத்தனையோ சர்ஜரிங் பண்ணியிருந்து கூட அவங்களால வந்து அதுல இருந்து விமோசனம் கிடைக்காது.
ம்
அது முடியாத சூழ்நிலை தான் இங்க வருவாங்களே. முதல்ல பூஜை எல்லாம் பண்ணிட்டு இருக்கிறோம். பண்ணி முடிக்கிற நேரம், அதாவது அந்த ஒரு பொண்ணு நல்லா அழகா லட்சணமா இருந்த பொண்ணு அப்படியே ஒரு வயசான ஒரு தாத்தா எப்படி ஒரு தாடிலாம் வெள்ளை தாடி வெள்ளை முடியெல்லாம் வச்சுட்டு உட்காந்துருப்பா, லிங்க் கட்டிட்டு, அது போல அவ்வளோ பேர் சபையில எல்லாரும் இருக்கும். நாங்க 4-5 பேர் இருக்கோம். ராத்திரி ஒரு 9 மணி இருக்கும். அது பண்ணும்பொழுது அந்த ஒரு தோற்றத்தை அந்த ஒரு வினாடி வெளிப்படுத்துச்சு.
விரட்டிட்டீங்களா அவங்க உடம்பு?
அதுக்கப்புறம் சரியாயிடுச்சு அந்த பொண்ணு. அதுக்கப்புறமா அந்த வினாடி வந்து போனதும் அந்த பொண்ணு மழக்கடிச்சு கீழே விழுந்து வாந்திலாம் எடுத்து முடி முடியா வாந்தி எடுத்து நல்லா ஆகி இன்னைக்கும் அவங்க வீட்டுல இருந்து வராங்க வருஷா வருஷம்.
அவங்க வாந்தியில முடி வந்தது, வாந்தி எடுக்கும் போது.
ஆமா ஆமா
இந்த விஷயம் ஃபுல்லா முழுக்க முழுக்க Malayanoor ல நடந்திருக்கு.
ஆமா, Malayanoor தண்டகாரண்ய கஷேத்திரம் அதுதான் அவளுக்கு பிரதான தலைமை பீடம். அதுதான் அங்காளம்மன் சொன்னாலே மேல் Malayanoor தான்.
சரி, அங்காளம்மன் சொன்னாலே Malayanoor தான்.
மேல் Malayanoor ல அமர்ந்தது அவளுடைய வரலாறு தான் இது எல்லாமே.
ம் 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 இப்போ என்ன ம்
பிரசித்தியா இருக்கிறா. சென்னையிலயும் ராயபுரம் சூளை, ராயபுரத்துல ரொம்ப பேரா பெருத்து வர இருக்கிற சூளை அங்காள பரமேஸ்வரன் ரொம்ப விசேஷம்.
ம்
ராயபுரம் அங்காளம் ரொம்ப பழமையானவோ.
ம்
ஆனா Malayanoor தான் பிரதானமான கஷேத்திரம் அவளுக்கு.
ஆமா, நிறைய இடங்கள்ல நிறைய கோவில்ல அங்காளம்மன் கோயில் அப்படின்னு சொன்னாலே வந்துட்டு நிறைய இடங்கள்ல வந்து ஏவல் பண்ணுவாங்க. ஓப்பனாவே சொல்றாங்க, நான் பில்லி சூனியம் வைப்பேன், வச்சவங்களுக்கு எடுப்பேன், அந்த மாதிரி எல்லாம் சொல்றாங்க. இங்க ஏதாவது பண்ணுவாங்களா அப்படி?
அது மாதிரி இந்த பண்றதெல்லாம் இல்லம்மா, எந்த விதமான மந்திர தந்திர பில்லி சூனி எதுவும், அதாவது இந்த அம்மா வந்து கட்டுக்கடங்காதவோ, எந்த விதமான சூட்சுமத்துக்கும் மக்களை வாழ வைக்கக்கூடிய தெய்வம்.
ம் சரி.
எந்த பிணியா இருந்தாலும் எந்த மந்திர தந்திரமா இருந்தாலும் அடியோடு கருவறுத்துருவார்.
ம் ம்
மறுபடியும் இந்த பிணி வராத, குலத்தை காக்கா வம்சத்தை காப்பா அந்த அம்மா.
ம்
அந்த மாதிரியான சக்தி. இது வந்து வைக்கிறதோ கொள்றதோ அது பண்றது நம்ம அது மாதிரி நம்ம பழக்கம் இல்லை.
சரி, ஓகே.
அது போல பிரச்சனைன்னு வரவங்களை வந்து நம்ம சரி பண்ணுவோம்.
வந்திருக்காங்களா அந்த மாதிரி வந்திருக்காங்களா?
எவ்வளவோ பேர் வந்திருக்கிறாங்க. இன்னைக்கு கோவிலுக்கு வரவங்களே
இல்ல, இன்னொரு முக்கியமான கேள்வி என்னன்னா, பில்லி சூனியம் அதெல்லாம் இருக்கா? உண்மைதானா? வைக்க செய்யறாங்களா?
கட்டாய உண்மமா உண்மமா இருள்னு ஒண்ணு இருந்தா அது எங்க எல்லா பல இடத்துல பண்றாங்க.
அது எந்த கோவில எங்க செய்வாங்க?
அவங்கவுங்களுக்காக தேவைக்காக அவங்கவுங்க பண்றாங்க.
சரி, அது பண்றது தப்பு தானே?
மிகப்பெரிய தப்பு தான் அது.
ம்
வந்து கட்டாயம் அதுக்கான பிரதிபலனை அனுபவிச்சுதான் நம்ம ஆகணும்.
பண்றவங்களுக்கு அந்த இது வரும்.
நான் உங்களுக்கு இருக்கணும்னு நினைச்சேன்னா நான் 1000 தான் அவளை பூஜை பண்ணின்னு இருந்தாலும் நான் தப்பு செஞ்சா என்னையும் தண்டிச்சிடுவா.
ம் ம்
நானா இருந்தாலும் சரி, என்னதான் அவளை 24 மணி நேரம் அவ பேரே சொன்னாலும் சிறு தவறு செய்தாலும் தப்பு தப்பு தான்.
ம் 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 ம்
தாயாச்சாவோ அவளுக்கு பாகுபாடு கிடையாது. பிள்ளை தப்பு செஞ்சா தண்டிக்க தான் செய்வா. அது போல அது தப்பு.
ஒருத்தரை கெடுக்கணும்ன்றது, அதாவது ஒன்னே ஒண்ணு சொல்றேன்,
ஏன்னா இப்ப நிறைய இடத்துல பாத்திருக்கேன். அது மெயினா வந்து அங்காளம்மன் கோயில் இருக்கிற இடத்துல, காளி அங்காளம்மன் கோயில் இருக்கிற இடத்துல நாங்க வைப்போம், வைக்கிறவங்களுக்கு எடுப்போம், நான் வச்சு நிறைய பேரு இது பண்ணிருக்கோம், வந்து நிறைய பேரு எடுத்து விட்டுருக்கோம்.
வாழ வைக்கக்கூடிய
எடுக்கும் போது அந்த எஃபெக்ட் உங்களுக்கும் இருக்கும்ல, அது உங்களுக்கு அந்த பாதிப்பு இருக்கும்ல.
கட்டாய கட்டாய. இப்போ ஒருத்தவங்க பிணின்னு வராங்க, அவங்கள நம்ம சரி பண்ணும்பொழுது அவங்களுடைய மொத்த வலியும் நம்மளுக்கு வரும் வரும்.
ம் ம் நீங்க பாத்திருக்கீங்களா அந்த மாதிரி ஏதாவது?
நிறைய பண்ணியிருக்கிறேன் நானு, நிறைய பண்ணியிருக்கேன். எவ்வளவோ பேருடைய பிணிகளை வந்து நான் பண்ணலை எதுவுமே, அவளுடைய சக்தி அவ செய்ய வைக்கிறா, நம்மளுக்கு எதுவும் தெரியாது.
ம் சரி. ம்
அவள் தான் நடத்தக்கூடிய வழி நடத்த பிணின்னு வரவங்களை சரிப்படுத்தக்கூடிய வழியை தான் சொல்லியிருக்கிறாளே கண்டி, யாரையும் இதை பண்ணணும் கெடுக்கணும் அவ ஒருத்தர் அழிக்கணும் நம்மளால முடியாது, அதை செய்யவும் முடியாது.
ம் சரி சரி.
செய்யறாங்க சில பேர் அதை தேவை கேட்க, அதுக்கான பிராய்ச்சித்தை பண்ணிதான் ஆகணும்.
ம் சரி சரி.
யாரா இருந்தாலும் தப்பு செஞ்சா அதுக்கான தண்டனை அனுபவிச்சுதான் ஆகணும்.
ம் ம்
நான் வருஷம் ஃபுல்லா அம்பாளுக்கு பாலாபிஷேகம் பண்றேன், அவளுக்கு நான் எல்லாம் ஆபரணம் சாத்துறேன், அது பண்றேன் இது பண்றேன்னு பண்ணிட்டு நான் போய் ஏதாவது ஒரு யார் வீட்டை நான் கெடுத்தேன்னா அந்த வருஷத்துக்கு முழுக்க ஒரு பாலாபிஷேகம் பலனையும் கொடுப்பா, அந்த ஒரு நாள் நான் பண்ண தப்புக்கான தண்டனையும் எனக்கு கொடுப்பா.
ம் ம் சரிம்மா, இப்ப வந்துட்டு உங்ககிட்ட வந்து எனக்கு செய்வனை இவங்களுக்கு செய்வனை செஞ்சிருக்காங்கன்னு எப்படி ஃபர்ஸ்ட் கண்டுபிடிப்பீங்க?
அதாவது பார்த்தாலே தெரியுமா, சில பேர் வரும் பொழுது அவங்களுடைய ஸ்வரூபம், அவங்க வீட்டுடைய சூழ்நிலை, ஹாஸ்பிட்டலுக்கு போயிருப்பாங்க, எத்தனையோ டெஸ்ட் எடுத்திருப்பாங்க, கை வலிக்குதுன்னு சொல்லுவாங்க, கால் வலிக்குது, வீக்கமா இருக்குதுன்னுவாங்க, நீர் கட்டி இருக்குதுன்னுவாங்க.
ம் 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 ம்
ஆனா ஸ்கேன் பண்ண எதுவுமே இல்லைன்னு சொல்லிடுவாங்க, எதுவுமே இல்லை.
ம் சரி. ம்
சில அது மாதிரி சூழ்நிலை நிறைய வந்திருக்கு, படுத்த படுக்கை ஆயிடுவாங்க, எழுந்து நடக்க முடியாத சூழ்நிலை வரும்.
ம் ம்
அது போல இருக்கிறவங்களுக்குலாம் ஹாஸ்பிட்டலுக்கு போனாலும் தீர்மானம் பண்ண முடியாது.
ம்
எத்தனையோ மருந்து, எவ்வளோ மாத்திரை, எத்தனையோ சர்ஜரிங் பண்ணியிருந்து கூட அவங்களால வந்து அதுல இருந்து விமோசனம் கிடைக்காது.
ம் ம் ம்
அது முடியாத சூழ்நிலை தான் இங்க வருவாங்களே. முதல்ல எல்லா இடமும் முதல்ல எடுத்ததும் கோவிலுக்கு வந்துட மாட்டாங்க.
ம்
முதல்ல ஹாஸ்பிட்டலுக்கு போய் என்ன பிரச்சனை ஏது பிரச்சனைன்னு பார்த்த பிற்பாடுதான் ஒரு இது போல கோவிலுங்கள், ஏதாவது இது எல்லாரும் வரக்கூடிய சேத்திரம் தான்.
சரி. ம் ம்
இது வந்து இவங்க தான் வரணும் அவங்க தான் வரணும்லாம் கிடையாது, எல்லாரும் வருவாங்க.
ம்
அது போல 4 பேர் காதுல விழுந்து இந்த மாதிரி கோவிலுக்கு போனா இங்க கேட்டா இதுக்கான வழி கிடைக்குமா அப்படின்னு கேட்டுட்டு வருவாங்க.
ம் சரிம்மா.
அது போல வராங்க தான். வந்ததுக்கப்புறம் நம்ம பார்த்து சொல்லுவோம். அம்மா வந்து குறிமேடை நடக்கும் இங்க.
ம் இல்ல கேள்விப்பட்டிருக்கோம், வெள்ளிக்கிழமை ஆனா குறிமேடை நடக்கும் அப்படியெல்லாம் எப்படி குறிமேடைனா என்ன பண்ணுவீங்க?
குறிமேடையில வந்து இங்க வெள்ளிக்கிழமையில பிரதி வெள்ளிக்கிழமை குறிமேடை உண்டு. ஆடுற மாதிரி அம்மா வந்து வாக்க சொல்லுவா.
ம் ம் ம்
ஜனம் வந்து நிற்பாங்க, அவங்கவுங்க குறைய கொண்டு அவங்கவுங்க வருவாங்க. இவ வந்து அதுக்கப்புறம் அம்மா கூப்பிட்டா வந்து அவங்கவுங்க பிணிக்கு ஏற்ற மாதிரி இப்ப நீங்க என்ன கஷ்டத்துக்கு வந்துருக்கீங்களோ அதுக்கான வழியை சொல்லுவா, அதுக்கான விமோச்சனத்தை சொல்லுவா, அதை வழி நடத்துவா.
ம் சரி சரி. எத்தனை மணிக்கு நடக்கும் குறிமேடை?
6:30 மணிக்கு மேல, சாயந்தரம் 6:30 மணி, 6:30 மணிக்கு மேல 6:30 மணி யார் வேணாலும் வரலாம்.
சாயந்தரம் 6:30 மணிக்கு இங்க நடக்கும். யாரு வேணாலும் வரலாம்.
இங்க டோக்கன் போடுறதோ முன்னாடியே சொல்லணும்ன்றதோ அதெல்லாம் எதுவுமே கிடையாது.
ம் சரி. ஆனா நாங்க கேள்விப்பட்டிருக்கோம், நீங்க வர யாருக்கிட்டயுமே ஒரு 5 பைசா கூட வாங்க மாட்டீங்க அப்படிங்கிற.
நாங்க யார்கிட்டயுமே வந்து இதுதான் தட்சணை இதுதான் கட்டாயம் அப்படிலாம் எதுவும் கிடையாது.
ம் சரி.
உங்க கஷ்டத்துக்கு நீங்க வரீங்க, உங்ககிட்ட ஒரு வார்த்தை கேட்கறீங்க, உங்க கையில இருக்கிற 10 ரூபாவோ 20 ரூபாவோ 100 ரூபாவோ எதுவோ அவ தட்டுலையோ வச்சுட்டு அவகிட்ட ஒரு வாக்கு கேட்டு போனா வரவங்க கட்டாயம் எலுமிச்சை பழம் அவங்க தான் வாங்கிட்டு வரணும்.
ம் ம்
அதெல்லாம் வந்துருவாங்க, அவங்களே வாங்கிட்டு வந்துருவாங்க.
ம்
கேட்டு முடிச்சுட்டு அவங்களால முடிஞ்சது செய்வாங்க. நல்லான பிற்பாடு வந்து அவளுக்கு எவ்வளவு செஞ்சுட்டு இருக்கிறாங்க.
ம்
குணமான பெண். நம்ம அதுதான் நல்லா ஆகணும், முதல்ல நல்லா ஆகணும்.
பேய் பிடிச்செல்லாம் வந்திருப்பாங்கல்ல, அவங்களுக்கு நீங்க பேயெல்லாம் விரட்டி இருக்கீங்களா?
வந்துருக்கிறாங்கம்மா, சரி பண்ணிருக்கிறோம்மா.
நீங்க பாத்திருக்கீங்களா? பேயை கண்ணுல பாத்திருக்கீங்களா?
கட்டாயம் பேய் அப்படின்றது நம்மளுடைய மனநிலை தாம்மா.
ம்.
எல்லாமே நல்லதும் இருக்குது, கெட்டதும் இருக்குது.
சரி. ம். ம்.
சில பேர் சின்ன விஷயத்தை பார்த்தாலே ஒரு சில பேர் கத்தனாலே பயந்துருவாங்க, சில பேர் வந்து இருட்ட கண்டா பயப்படுவாங்க.
ம்.
அது போல மனநிலைமையில இருக்கிறவங்களை இந்த மாதிரி இந்த ஆத்மாக்கள் ஆட்படுத்தும் பொழுது அந்த நிலைக்கு அவங்க போயிடுவாங்க.
ம். ம். இந்த ஆத்மாக்கள் தான் அதை கட்டுப்படுத்துதுங்கிறீங்களா?
ஆமா ஆமா, ஆத்மாக்கள் தீய ஆத்மாக்களும் உண்டு, நல்ல ஆத்மாக்களும் உண்டு.
அவங்கள ஆட்டி வைக்கிறது. ம். ம்.
ஆலயம் அப்படின்னு சொன்னாலே ஆன்மாக்கள் லயிக்கின்ற இடம் தான் ஆலயம்.
சரிம்மா, இப்ப ஒரு பேய் பிடிக்கிறவங்க இங்க வராங்க, அவங்கனால இங்க கோயிலுக்குள்ள வர முடியுமா?
தாராளமா வர முடியும், வர முடியும்.
வர முடியும். ஏன்னா சில பேர்ல என்ன சொல்றாங்கன்னா, பேய் பிடிச்சிருந்தா இந்த இடத்துல நிக்கவே முடியாது, வரவே முடியாது.
அவங்களுக்கு ஆட்டம் கொடுத்துடும், ஆட்டம் கொடுத்துடும்.
ஆ.
அதாவது வருவாங்க, வராத முடியாமலாம் இல்லை.
ம்.
சில பேர்ல சில விஷயங்கள் ஏவல் பில்லி சூனியம் சொல்றாங்களே, அது இருக்கிறவங்க கூட கோவிலுக்கு வருவாங்க தான்.
ம். ம். ம்.
சில பேரை தான் நம்மளால கண்டுபிடிக்க முடியும். சில பேர் தான் பார்த்ததும் இந்த மாதிரி பிரச்சனை இருக்கிறாங்கன்னு சொல்லி சில பேரை சொல்ல முடியும், சில பேரை சொல்ல முடியாது.
ம்.
ஏன்னா நம்ம மனுஷால் தானே, அவ வந்தா தான் அதுக்கான வழி இது, இது மாதிரி பிரச்சனை இருக்குதுன்னு அவ சொல்லுவா.
ம். ஆமா.
அதுக்கு முன்னாடி அவ சொல்ல போறது இல்லை, தெரியும் பார்க்கும் பொழுதே.
ம். ம். ம்.
ஆனா சில பேருக்கு அந்த ஆட்டம் கொடுக்கும்.
ம்.
எல்லாமே உண்டுமா இந்த உலகத்துல வந்து எல்லாமே உண்டு.
ம்.
இன்மை மறுமைன்னு இருக்குது, அகம் புறம்னு இருக்குது. அது போல நல்லதும் இருக்குது, கெட்டதும் இருக்குது, இல்லாம இல்லை.
ம். சரி, ஓகே. இப்ப பேய் பிடிச்சவங்க வந்தவங்களெல்லாம் நீங்க விரட்டி இருக்கீங்க. நீங்க விரட்டினதுலயே என்னால இதை ஒரு விஷயத்த மறக்கவே முடியாது அப்படின்னா நீங்க?
என்னால மறக்க முடியாதுன்னு சொன்னா ஒரு கிட்டத்தட்ட ஒரு 6 வருஷத்துக்கு முன்னாடி பழைய கோயில இருக்கும் பொழுது மசானா கொள்ள திருவிழாக்கு பந்தக்கால் வச்சிருக்கிறோம்.
ம். சரி. ம்.
அன்னைக்குதான் கோவில்ல பந்தல் போட்டுட்டு இருக்காங்க.
ம். ம். ம்.
மதியானம் சாயந்தரம் ஒரு அதாவது ஒரு 3 மணிக்கு மேல இருக்கும்.
ம்.
அந்த டைம்ல ராயபுரத்துக்கு தாண்டி ஒருத்தவங்க, இன்னைக்கும் என் லைஃப்ல அதை மறக்க முடியாது, அது ரொம்ப ஒரு கஷ்டமான ஒரு விஷயம்.
ஆ, சரி. சரி. ம்.
அப்போ அந்த அளவுக்கு எனக்கு இது அந்த அளவுக்கு இதுல அந்த அளவுக்கு எதுவும் கிடையாது, தெரியும், பண்ணுவேன், எல்லாம் போவேன்.
ம்.
அதுதான் முதல் முறை நான் கண்ட ஒரு அதிசயமும் கூட.
ம்.
அது இது மாதிரிலாம் கூட இருக்குது அப்படின்றது நானும் அந்த காலத்துல அதெல்லாம் சின்ன வயசுல அதை யாருக்கும் நம்பிக்கை இருக்காது இல்லை, கண்ணால பார்த்தாதான் தெரியும்.
ஓகே. சரி, ஆமா.
அது போல ஒரு முஸ்லீம் அவங்க, இஸ்லாமிய பெண் அவங்க, 6 பசங்களா அந்த அம்மாக்கு.
ம். ம். சரி.
இதுல இவங்க தான் பெரிய பொண்ணு.
ம்.
பார்க்க லட்சணமா அவ்வளவு அழகா இருந்தாங்க அந்த அம்மா.
ம்.
பார்த்தா சொல்லவே முடியாது அவங்கள பார்த்தா.
ம்.
6 வருஷமா இந்த மாதிரி தான் இருக்கிறாங்க. 7 வருஷம் நாங்க இப்படி போனோம், எங்க எங்கேயும் போனோம் நானும் சொல்லி 8 வருஷம் 10 வருஷம் 11 வருஷம் ஆச்சு, கல்யாணமே பண்ண முடியல.
ம்.
எதனா ஒண்ணு பேச மாட்டேன்றா, பயப்படுறா, பதட்டமா இருக்கிறா. நாங்களும் எல்லா கோயிலுக்கும் போய் என்னென்ன பண்ணிட்டோம்.
ம்.
கோயம்பேடு மார்க்கெட்ல ஒருத்தவங்க உங்க கோவில சொன்னாங்க, அதனால நான் வந்து வந்திருக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு சொன்னாங்க.
ம். ம்.
சரிம்மா அப்படின்னு சொல்லிட்டு கஷ்டம் ரொம்ப அழுதாங்க அந்த அம்மா. அந்த அம்மா கொஞ்சம் நல்லா ரொம்ப குண்டா இருந்தாங்க. அவங்க பொண்ணு பார்க்கவும் ரொம்ப கஷ்டம். நான் 5 பொண்ணுக்கு கல்யாணம் பண்ணிட்டேன். அந்த பொண்ணுக்கு அவங்க வீட்டுல 6 பொண்ணு, 5 பொண்ணு கல்யாணம் பண்ணியாச்சு.
ஆறும் பொண்ணு. ம்.
மூத்த பொண்ணு கல்யாணம் பண்ண முடியாது, ரொம்ப கஷ்டமா இருக்குது, எல்லாம் இருந்து எங்களுக்கு எந்த பிரயோஜனமும் இல்லை அப்படின்னு சொல்லி சரி பார்த்து குறிமேடை பார்த்ததும் இந்த மாதிரி பிரச்சனை அப்படின்னு அம்மா சொன்ன பிற்பாடு அதுக்கான பூஜை எல்லாம் பண்ணிட்டு இருக்கிறோம்.
ம். ம்.
பண்ணி முடிக்கிற நேரம் அதாவது அந்த ஒரு பொண்ணு நல்லா அழகா லட்சணமா இருந்த பொண்ணு அப்படியே ஒரு வயசான ஒரு தாத்தா எப்படி ஒரு தாடிலாம் வெள்ளை தாடி வெள்ளை முடியெல்லாம் வச்சுட்டு உட்காந்துருப்பா லிங்க் கட்டிட்டு, அது போல அவ்வளோ பேர் சபையில எல்லாரும் இருக்கோம்.
ம்.
நாங்க 4-5 பேர் இருக்கோம். ராத்திரி ஒரு 9 மணி இருக்கும். அது பண்ணும்பொழுது அந்த ஒரு தோற்றத்தை அந்த ஒரு வினாடி வெளிப்படுத்துச்சு.
ஓ.
ரொம்ப அப்படியே நின்று இருந்தாங்க, அதெல்லாம் இல்லை. அது ஒரு வினாடி, அந்த ஒரு கண்ணை மிக்கிற நேரம் டக்குன்னு இந்த லைட் ஆஃப் ஆகி ஆன் பண்ற மாதிரி ஒரு நல்ல வயசான தாத்தா, நல்ல வெள்ளையா சவ சவ சவன்னு வெள்ளை முடி, நெஞ்செல்லாம் வெள்ளை முடி, தலையெல்லாம் வெள்ளை முடி, லிங்கி கட்டிட்டு அந்த பொண்ணு அப்படி உட்காந்துருக்கிற மாதிரி.
ஆ. அப்படி ஒரு செகண்ட்ல வந்து ஓகே. ம். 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 நீங்க பாத்தீங்க.
நான் மட்டும் பார்க்கல, கூட இருந்த எல்லாரும் தான் பார்த்தாங்க.
எல்லாருமே பார்த்தாங்க.
அனுபவம் இருக்குது.
ஆ.
அதுதான் முதல் முறை நான் கண்டதும் கூட. அதுக்கு முன்னாடி எல்லாம் நான் அதெல்லாம் தெரியாது.
முள்ளடிக்குது எனக்கு. ம், ம்.
அதுதான் முதல் முறை. இன்னைக்கும் என் வாழ்நாள் அதை ஒரு மறக்க முடியாத ஒரு ஒரு இது அது.
விரட்டிட்டீங்களா அவங்க உடம்புல?
அதுக்கப்புறம் சரியாயிடுச்சு அந்த பொண்ணு. அதுக்கப்புறமா அந்த வினாடி வந்து போனதும் அந்த பொண்ணு மயக்கடிச்சு கீழே விழுந்து வாந்திலாம் எடுத்து முடி முடியா வாந்தி எடுத்து நல்லா ஆகி இன்னைக்கும் அவங்க வீட்டுல இருந்து வராங்க வருஷா வருஷம்.
ஆ. அவங்க வாந்தியில முடி வந்தது. வாந்தி எடுக்கும் போது.
ஆமா ஆமா. எடுத்த பிற்பாடு நாங்க 5 நாள் கழிச்சு திருப்பி நாங்க சில வழிபாடுலாம் சொல்லுவோம். அவங்க பண்ண பிற்பாடு மறுபடியும் கோயிலுக்கு வர சொல்லுவோம்.
ம்.
அது மாதிரி வரும்போது இந்த பொண்ணு என்கிட்ட பேசாத பொண்ணு அன்னைக்கு நல்லா அழகா படபடன்னு பேசுச்சு.
சரி.
இன்னைக்கு கல்யாணம் ஆயிடுச்சு. கல்யாணம் ஆகி 8 வருஷம் ஆயிடுச்சுன்னு நினைக்கிறேன். அந்த கோயில் 6 வருஷம் முன்னாடி எங்க பண்ணோம், இங்க வந்து 4 வருஷம் ஆயிடுச்சு.
ம். ம்.
இங்க வந்து முதல் வருஷம் வந்தாங்க, அதுக்கப்புறம் அவங்க வரல.
ம்.
நானும் அவங்க கான்டாக்ட் இல்லை விட்டுட்டேன்.
ம்.
வருஷா வருஷம் மசாலா கொள்ளைக்கு அம்மா அதை பட்டு புடவை எடுத்துன்னு அவங்களால முடிஞ்ச தட்சிணை வச்சு சகல பழம் வெத்தலை பாக்கு மஞ்சள் குங்குமம், ஒரு பெண்ணுக்கு சுமங்கலிக்கு என்ன கொடுப்பாங்களோ அதை இன்னைக்கும் அவங்க கொடுத்துட்டு இருக்காங்க.
சரி. ம். ம். ம்.
வந்து வந்து கொடுத்துட்டு இருக்காங்க.
வராங்க.
நல்லா முஸ்லீம்.
ஆனா அவங்க ஒரு முஸ்லிம். முஸ்லிம் அங்காளம்மனை தேடி வந்து சாமி கும்பிட்டுட்டு போறாங்க.
ஆமா ஆமா ஆமா. இதுக்கு ராயபுரம் அவங்க.
ஆ.
அங்க இல்லாத கோவிலே இல்லை, இல்லாத இடமும் இல்லை.
ஆமா.
என்னவோ அது சில பேருக்கு இங்க வந்தாதான் அவங்களுடைய பித்து தெளியும், சில கோவிலுக்கு போனாதான் அவங்களுடைய சூட்சமங்கள் கட்டு அறுத்து போவோம். அது மாதிரி சில இடங்கள். அது போல அந்த அம்மா வந்து நிறைய நிறைய விந்தையெல்லாம் செஞ்சுட்டு இருக்கிறா, செஞ்சுட்டு தான் இருக்கிறா இன்னி வரைக்கும்.
ஆ. இப்ப இன்னைக்கு வரைக்கும் செஞ்சுட்டு இருக்கிறாங்க.
ஆமா ஆமா, இன்னி வரைக்கும் செஞ்சுட்டு இருக்கிறா.
ஓகே. நீங்க கடைசி வரைக்கும் இங்கவே தான் இருப்பீங்க, அம்மா கூடயே தான் இருப்பீங்க.
என் உடலை விட்டு உயிர் போனாலும் அவ பாதத்திலே போகணுன்ற ஒரு எண்ணம் தான் எனக்கு, வேற எதுவுமே கிடையாது.
நீங்க வந்துட்டு இப்ப சாமிக்கு எல்லா பூஜையுமே பண்றீங்க. நீங்க யாருக்காவது கத்து கொடுக்குறீங்களா? உங்க கூட இருக்கிறவங்கள நீங்க வந்து
எல்லாரும் நான் என்ன செய்யறேனோ அது எல்லாரும் கத்துக்கணும்.
ம்.
நம்ம இல்லைனாலும் பின்னாடி அதை நீங்க செய்யணும்னா எல்லாருக்கும் அதை சொல்லி கொடுத்தா எனக்கு என்ன தெரியுமோ
சொல்லி கொடுக்குறாங்க. ஏன்னா சில பேர் வந்துட்டு நமக்கு தெரியறதை யாருக்கும் சொல்லி கொடுக்க கூடாது அப்படின்னு நினைப்பாங்க.
நான் அந்த மாதிரி இல்லை. அது மிகப்பெரிய தவறும் கூட.
அதனால. ம்.
சரி, நம்மளுக்கு தெரிஞ்சது நம்ம இல்லைன்னா நம்ம அடுத்தவங்க சொல்லித்தரணும். அதுதான் ஒரு குருன்னா என்ன சொல்லணும்? குருன்னா மாதா பிதா குரு தெய்வம்.
குரு தெய்வம். ஆ.
தெய்வம் நாலாவது தான்.
ஆ.
குரு முறைன்றவங்க என்ன பண்ணணும்?
ம்.
எல்லா விஷயங்களும் கத்துக் கொடுக்கணும்.
ம்.
அதுதான் நம்மளுக்கு தெரிஞ்சதை சொல்லிக் கொடுக்கணும்.
ஓகேம்மா.
எனக்கு என்னதான் என்னுடைய குரு அப்படிதான், எங்க அம்மா வந்து அப்படிதான்.
Okay okay.
இன்னி வரைக்கும் அவங்க எதுவும் மறைச்சது கிடையாது.
ம்.
அவங்களுக்கு தெரிஞ்ச அத்தனையுமே எனக்கு சொல்லி இருக்கிறாங்க, சொல்லி கொடுத்துருக்குறாங்க.
ம்.
நானும் அது போலதான் எந்த சின்ன ஒரு மந்திரம் ஆகட்டும், எந்த பூஜை பரிவர்த்தனை எதுவாக இருந்தாலும் எல்லாருக்கும் சொல்லி கொடுப்பேன்.
ம்.
பண்ண சொல்லுவேன் நான், நீங்க பண்ணுங்க நான் உட்காந்துருக்கிறேன்னு சொல்லிட்டு பண்ண சொல்லுவேன்.
ம். ம்.
எல்லாரும் நல்லா இருக்கணும் என்னை பொறுத்த வரைக்கும்.
சரி.
நம்ம இல்லைனாலும் அந்த விஷயத்த அவங்க செய்யணும்.
ஆ.
அவ்வளவு குழந்தைவ இப்ப வந்து அந்த அம்மா வந்து நம்ம இன்னைக்கு பண்ணிட்டோம்.
ஆ.
இன்னைக்கு நம்ம வந்து ஒரு பிறந்த குழந்தைக்கு வெறும் பாலை கொடுத்துட்டே இருந்தா பால் குடிச்சு அந்த குழந்தை பழகிடும்.
ஆ. ம்.
நம்ம அவளுக்கு வந்து வெள்ளி கிண்ணத்துல பாலை வச்சிருப்போம், தங்க ஸ்பூன்ல தேனை ஊட்டியிருப்போம். திடீர்னு அது வளர்ந்தீங்கன்னா அது டக்குன்னு எதுவுமே இல்லாம வெறும் கஞ்சி தண்ணியை கொடுத்தா அது ஏத்துக்குமா அந்த குழந்தை?
ம். இல்ல, ஏத்துக்காது, ஏத்துக்காது.
ஏத்துக்காது. அப்ப என்ன கோவம் வந்து திட்ட ஆரம்பிச்சிடும், இந்த மாதிரி பண்றீங்களே.
ம்.
அப்போ நம்ம என்ன பழக்கத்தை கொண்டு வரமோ, நம்ம இல்லைனாலும் நம்ம அழிஞ்சிடுவோம், அவ அழிய மாட்டா.
ம். ம்.
அழியாத ஒரு பராசக்தி பின்னாடி அதை அவங்க அதை பயன்பாட்டை கொண்டு வரணும்.
ம்.
அப்ப நம்ம சொல்லி கொடுத்தாதானே அவங்க அதை பின்னாடி அதை செய்ய முடியும்.
ம். கண்டிப்பா வரும், கண்டிப்பா வரும்.
நம்ம எதுவுமே சொல்லாம போயிட்டா நம்ம ஒண்ணு செஞ்சிருப்போம், அவங்க ஒண்ணு செஞ்சா அது மாறிடும், அது ஏத்துக்காது, தெய்வம் ஏத்துக்காது.
ம் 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 ம்
அதனால என்ன முறையும் அந்த முறையை பின்பற்றிட்டு வரணும்.
ம்
அதை பாரம்பரியமா வரவங்க பண்ணணும். அதனால எல்லாருக்கும் அதை சொல்லி கொடுக்கணும், சொல்லணும்.
கண்டிப்பா கண்டிப்பா.
அதுதான் என்னுடைய இது, அவளுடைய அருள் அது.
ரேணுகா அம்மா, இவ்வளவு நேரம் நாங்க கேட்ட கேள்விக்கெல்லாம் சிரிச்ச முகத்தோட அழகா நிறைய விஷயம் சொன்னீங்க. இந்த மாதிரி நிறைய விஷயம் நீங்க மக்களுக்கு சொல்லணும். நம்ம ஆதிசக்தி அங்காளம்மன் கோயிலை தேடி நிறைய பக்தர்கள் வரணும். இன்னும் நாங்க உங்ககிட்ட வந்து நிறைய விஷயம் கேட்போம். இவ்வளவு நேரத்துக்கு அழகா சூப்பரா எங்களுக்கு பதில் சொன்னதுக்கு நன்றி.
ரொம்ப சந்தோஷம், ரொம்ப சந்தோஷம்.